ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நைன்த்து ஸ்டாண்டர்ட் தமிழில் இருக்கக்கூடிய கலைச்சொற்களை பார்ப்போம் வாங்க. வவ்வல் உயிரெழுத்து. நம்ம இதுக்கு முன்னாடி எயித்து செவன்த்துலலாம் பார்த்துருப்போம். வவ்வல் அப்படின்றது வந்து உயிர் ஒலின்னு படிச்சிருப்போம். இங்க வவ்வல் உயிரெழுத்து. கான்சனன்ட் அப்படின்னா மெய் எழுத்து. அங்கே வந்து கான்சனன்ட் மெய் ஒலின்னு படிச்சிருப்போம். ஸ்டோம் புயல். ஸ்டோம்னா புயல். டார்னடோனா சூறாவளி. டெம்பஸ்ட் பெருங்காற்று. லேண்ட் ப்ரீஸ், லேண்ட் ப்ரீஸ் நிலக்காற்று. லேண்ட் ப்ரீஸ்னா நிலக்காற்று. சீ ப்ரீஸ்னா கடற்காற்று. ப்ரீஸ்னா காற்றுன்னு அர்த்தம். லேண்டுனா நிலக்காற்று, சீனா கடற்காற்று. வயல் சுழல். வயல் விண்டுனா சுழல் காற்று. மோனோலிங்குவல் ஒரு மொழி. நம்ம ப்ரீவியஸ் இயர் ப்ரீவியஸ் கிளாஸில் நம்ம பார்த்துருப்போம். லிங்குவிஸ்டிக்ஸ்னால் மொழியியல்னு பார்த்துருப்போம். இங்கே மோனோலிங்குவல்னால் ஒரு மொழி, பைலிங்குவல்னால் இருமொழி. கான்வர்சேஷன் உரையாடல். ப்ரீவியஸாக நம்ம டயலாக்னா உரையாடல்னு படிச்சிருப்போம். இங்கே கான்வர்சேஷன் உரையாடல். ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து. ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து. டிஸ்கஷன் அப்படின்னா கலந்துரையாடல். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம். கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னா லிட்ரேச்சர்னா இலக்கியம், கிளாசிக்கல்னா செம்மை, அதாவது செவ்விலக்கியம். இப்போ கிளாசிக்கல் லாங்குவேஜ்னா செம்மொழி, அது மாதிரி. எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம். டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இலக்கியம். ஏன்சியன்ட் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம். ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம். ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம். கன்சுலேட், கன்சுலேட்னா தூதரகம். பேட்டன்ட் காப்புரிமை. டாக்குமெண்ட் ஆவணம். கைடு. கில்டு, கில்டுனா வணிக குழு அப்படின்னு அர்த்தம். கில்டு. இரிகேஷன் பாசனம். இரிகேஷன்னா பாசனம். டெரிட்டரி நிலப்பகுதி. டெரிட்டரினா ஒரு நிலப்பகுதின்னு அர்த்தம். பிலீஃப் நம்பிக்கை. கான்ஃபிடென்ஸ்னாலும் நம்பிக்கைன்னு வரும், பிலீஃப்னாலும் நம்பிக்கை தான், ஹோப்னாலும் நம்பிக்கைன்னு தான் சொல்லுவாங்க. ஃபிலாசபர் மெய்யியலாளர். ஃபிலாசபினா மெய்யியல்னு சொல்லுவாங்க. ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். ரெ ரெனைசன்ஸ், ரெனைசன்ஸ்னால் மறுமலர்ச்சி. ரிவைவலிசம் மீட்டு உருவாக்கம். ரிவைவலிசம் ரீ மீட்டு உருவாக்கம். நானோ டெக்னாலஜினா மீ நுண் தொழில்நுட்பம். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். Ultra violet rays U V rays புற ஊதா கதிர்கள். இன்ஃப்ராரெட் ரேஸ் ஐஆர் ரேஸ் அகச்சிவப்பு கதிர்கள். காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள்.
எம்ப்ளம் சின்னம், எம்பளம்னா சின்னம். இன்டலெக்சுவல் அறிவாளர். தீசிஸ்னா ஆய்வேடு. சிம்பாலிசம் குறியீட்டியல். ஆஸ்தட்டிக்ஸ், ஆஸ்தட்டிக்ஸ்னா அழகியல் அல்லது முருகியல். ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படப்பு கலைப்படைப்புகள். டெர்மினாலஜி கலைச்சொல், டெர்மினாலஜினா கலைச்சொல் அப்படின்னு அர்த்தம். மித் தொன்மம், மித்னா தொன்மம். ஹியூமனிசம், ஹியூமனிசம் மனிதநேயம். ஹியூமானிட்டினாலும் மனிதநேயம் தான், ஹியூமனிசம்னாலும் மனிதநேயம் தான். ஹியூமன்னா மனிதம். கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ் பண்பாட்டு எல்லை. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ்னால் பண்பாட்டு எல்லை. கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள். இந்த டிஃப்ரென்ஸ் நல்லா பார்த்துங்க. கல்ச்சுரல் வேல்யூஸ்னால் பண்பாட்டு விழுமியங்கள், கல்ச்சுரல் பவுண்ட்ரிஸ்னால் பண்பாட்டு எல்லை. பவுண்ட்ரினா எல்லை, அது தெரியும் நமக்கு. வேல்யூஸ்னால் வி வருது, இங்கேயும் வி விழுமியம், வேல்யூ we அந்த விழுமியம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கேபினட் அமைச்சரவை. ரிவைவலிசம் மீட்டு உருவாக்கம், ரெனைசன்ஸ் மறுமலர்ச்சி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கலைச்சொல் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.